Jayam Ravi ராஜா மாதிரி இருந்தான், அவரது தந்தை Mohan Raja வருத்தம். நடிகர் Jayam Ravi தனது மனைவி ஆர்த்தியுடனான திருமண வாழ்வில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். Jayam Ravi தன்னிச்சையாக முடிவெடுத்து விவாகரத்தை அறிவித்துள்ளார் என்று அவரது மனைவி ஆர்த்தி அறிக்கை வெளியிட்டதை அடுத்து Jayam Ravi ஆர்த்தி குறித்து சமூக வலைத்தளங்களில் அதிகம் பேசு பொருளாக மாறியது. நடிகர் ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி காதல் திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு அயன் மற்றும் ஆரவ் என 2 மகன்கள் உள்ளனர். இந்த சூழலில் Jayam Ravi தனது மனைவி ஆர்த்தியை விட்டு பிரிவதாக கடந்த 9ஆம் தேதி அறிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், நீண்டகால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு பிறகு ஆர்த்தியுடனான எனது திருமண வாழ்வில் இருந்து விலகுவது என மிகவும் கடினமான ஒரு முடிவை எடுத்துள்ளேன் என்றும், இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டதல்ல, என்னை சார்ந்தவர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் நல்வாழ்விற்காக எடுக்கப்பட்டது என்றும் தெரிவித்திருந்தார் அவர். நடிகர் Jayam Ravi வெளியிட்ட அறிக்கைக்கு மறுப்பு தெரிவித்த அவருடைய மனைவி Aarthi Ravi, இது அவர் தன்னை கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக எடுத்த முடிவு என்று அறிக்கை வெளியிட்டார். அதில், இது என் கவனத்துக்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் எடுக்கப்பட்ட முடிவு என்றும், திருமண பந்தத்தில் இருந்து விலக வேண்டும் என்ற இந்த முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்து அவராகவே எடுத்த முடிவே என்றும், தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என்றும் ஆர்த்தி கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்து நடிகர் ஜெயம் ரவியும் பாடகி கெனிஷா பிரான்சிஸும் நெருக்கமாக பழகுவதாகவும் இதனாலேயே மனைவியை பிரிய முடிவு செய்துள்ளார் என்றும் சமூக வலைத்தளங்களில் தகவல் பரவியது. இதற்கு கெனிஷா பிரான்சிஸ் குறித்து பரவிய செய்திகளுக்கு Jayam Ravi மறுப்பு தெரிவித்தார். இதையடுத்து சென்னை ECR சாலை ஆர்த்தி வீட்டில் உள்ள தனது உடைமைகளை மீட்டுத் தரக் கோரி Jayam Ravi அடையாறு துணை ஆணையர் அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் 24ஆம் தேதி புகார் அளித்துள்ளார். இதனிடையே தனது குடும்ப வாழ்க்கை குறித்து வெளிப்படையாக பேசிய Jayam Ravi, தனது மனைவி ஆர்த்தியை காதலித்து திருமணம் செய்தாலும் முதல் 10 வருடங்கள் தங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் 3 வருடங்கள் நான் நிம்மதி இல்லாமல் இருந்தேன். எனக்கு அந்த வீட்டில் சரியான மரியாதை கிடையாது. என்னுடைய பெயரில் சொந்தமாக ஒரு பேங்க் அக்கவுண்ட் கூட கிடையாது. செலவுக்கு நான் என்னுடைய மனைவியிடம்தான் பணம் வாங்குவேன். என்னுடைய வரவு செலவு எல்லாவற்றையும் என்னுடைய மனைவிதான் பார்த்து கொண்டிருந்தார். நான் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையால் வீட்டை விட்டு வெளியே போகும்போது என் கையில் பணம் இல்லாமல் தான் காரை மட்டும் எடுத்துக்கொண்டு போனேன் என்று கூறியது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. Jayam Ravi யின் மனைவி ஆர்த்தி இதையெல்லாம் மறுத்து இருக்கிறார். இந்த நிலையில் நடிகர் Jayam Ravi யின் தந்தையும் தயாரிப்பாளருமான Mohan Raja தன்னுடைய மகன் செய்த தப்பு இதுதான், அதனால் 3 வருடம் வீணாக போய்விட்டது என்று வருத்தமாக பேசியிருக்கிறார். Jayam Ravi யின் தந்தை Mohan Raja சாய் வித் சித்ரா நிகழ்ச்சியில் நடிகர் சித்ரா லட்சுமணன் உடன் தன்னுடைய குடும்பம் மற்றும் சினிமா வாழ்க்கை குறித்து பேசியிருக்கிறார். இந்த நேர்காணலில் தன்னுடைய மகன் Jayam Ravi குறித்து Mohan Raja பேசியிருப்பதாவது: நான் உடம்பு சரியில்லாத நேரத்தில் தான் என்னுடைய மகன் பிறந்தான். ஆரம்பத்தில் நன்றாக இருந்த நிலையில் எனக்கு திடீரென்று கை கால் இழுத்து வைத்து விட்டது. அப்போது என்னுடைய மகன் பிறந்த அடுத்த நாளே என்னுடைய உடலில் மாற்றம் தெரிந்தது. பிறகு ஒரு நாட்டு வைத்தியரின் உதவியால் நான் பழைய நிலைக்கு குணமாகி இருந்தேன். அவன் பிறந்த பிறகுதான் என்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்தது. என்னுடைய மகன் ஸ்கூலில் படிக்கும் போது அங்கு இருக்கும் நண்பர்கள் அவனை ஹீரோ போல நடத்த தொடங்கிவிட்டார்கள். எப்போதும் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் அதில் Jayam Ravi இல்லாமல் இருக்க மாட்டான். பள்ளியில் டான்ஸ் புரோகிராமாக இருந்தாலும் சரி, விளையாட்டு போட்டிகளாக இருந்தாலும் சரி, அதில் முதலாக Jayam Ravi வந்து விடுவார் என்று தனது மகன் Jayam Ravi யின் இளமை பருவம் பற்றி பெருமிதமாக பேசியுள்ளார் அவரது தந்தை Mohan Raja. அந்த நேர்காணலில் Mohan Raja மேலும் கூறுகையில், இதுதான் இவனுடைய வாழ்க்கை என்று முடிவெடுத்து Jayam Ravi க்கு 6 வயது இருக்கும் போதே பரதநாட்டியம் கிளாஸில் சேர்த்து விட்டேன். நான் நினைத்தது போல என்னுடைய மகன் நன்றாக டான்ஸ் ஆடிவிட்டான். அதன் பிறகு 12 வயதில் ஒரு அரங்கேற்றம் நடத்தினேன். அப்போது கவிஞர் வைரமுத்து தலைமையில் அந்த நிகழ்ச்சி நடந்தது. அவர் என்னை பார்த்து, இவர் தயாரிப்பாளர் என்று நினைத்தேன், ஆனால் ஒரு நடிகனை தயாரித்து வைத்திருக்கிறார் என்று சொன்னார். பிறகு 12 வயதில் பரதநாட்டியம் கிளாஸை நிறுத்திவிட்டேன். காரணம், அதற்கு பிறகு பரதநாட்டியத்தை தொடங்கினால் நடை மாறிவிடும் என்று நினைத்தேன். அந்த நேரத்தில் கனல் கண்ணன் உட்பட பலர் என்னிடம் இருந்தார்கள். அவர்களுடன் அடிக்கடி நீ வெளியே போயிட்டு வா என்று சொல்லுவேன். அவர்களிடமிருந்துதான் குதிரை ஏற்றம், ஃபைட் எல்லாம் Jayam Ravi கற்றுக்கொண்டார் என்று கூறியுள்ளார். மேலும் Jayam Ravi யை பம்பாயில் ஒரு கல்லூரியில் நடிப்பு கற்றுக்கொள்வதற்காக கொண்டு சென்று விட்டேன். அவர்கள் முதலில் சீட்டு தர மாட்டேன் என்றார்கள். நடிகர்களின் வாரிசுகள் வந்து ஒரு வருடம் கூட நடிக்காமல் போய்விடுகிறார்கள் என்று சொன்னார்கள். நான் அப்படியெல்லாம் கிடையாது, இவன் படித்து சர்டிபிகேட் வாங்கி வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு வந்தேன். அப்போது அவனுக்கு ஒரு தனியாக ரூம் எடுத்து கொடுத்து சமையல்காரரையும் ரெடி பண்ணி கொடுத்து விட்டு வந்தேன். அதற்கு பிறகு எல்லா மொழிகளிலும் நடிக்கும் ஒரு நடிகராக மாறியிருந்தார். Mohan Raja தனது மகன் Jayam Ravi நடிகரானது குறித்து தெரிவித்துள்ளார். தனது மூத்த மகன் இயக்குனர் ராஜா குறித்து பேசியுள்ள Mohan Raja, என்னுடைய மூத்த மகன் ராஜா ஆரம்பத்தில் இருந்து தயாரிப்பு மற்றும் டைரக்ஷனில் நல்ல ஆர்வம் இருந்ததால் அதற்காக நான் அவரை தயார்படுத்திக் கொண்டு இருந்தேன். ஆனால் சொல்லியும் கேட்காமல் 3 வருஷம் இயக்குனர் ஆவதற்கு படிக்கப் போகிறேன் என்று வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிவிட்டார். என்ன, அவர் என்னிடம் இருந்தாலே ஒரு தயாரிப்பாளராக மாறி இருக்க முடியும். பலர் நம்மிடம் இருந்து தயாரிப்பாளராக இருக்கிறார்கள். ஆனால் ராஜா நான் படித்தே ஆக வேண்டும் என்று சொல்லி படித்து முடித்து விட்டார் என்று தெரிவித்துள்ளார் Mohan Raja.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.